வணக்கம். கன்னி ராசி குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. வருகின்ற பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற நாளாக இருக்கும். வக்ர நிவர்த்தி என்பது பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு வக்ர நிவர்த்தி பெறுவார். கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் இனம் கண்டு அழிக்கக்கூடிய ஒரு பலமாக இருக்கும். சாதாரணமாகவே கன்னி ராசிக்காரங்க யாரையுமே எதிரியாக நினைக்கிறதில்ல. யாருடனும் அவர்களுக்கு போட்டி போடுவது பிடிக்காது. பகையாளியாக இருந்தாலும் வீட்டை தேடி வந்தால் உறவாளிகளாக அவர்களுக்கு விருந்து படைப்பது தான் கன்னி ராசிக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயர்ந்த குணம். யாரையும் வெறுக்கிறதில்ல, யாரையும் பகையாளியாக நினைக்கிறதில்ல. பல பேரை வந்து காப்பாற்றக்கூடிய உதவிகரம் நீட்டக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வக்ரம் பெற்றால் எத்தகையான பலன்களை கொடுப்பார்? குரு பகவான் வக்ரம் பெறும்போது ஒரு அசாத்திய துணிச்சல் ஏற்படும். குடும்பத்திற்காக, செய்யும் தொழிலிற்காக, பிள்ளைகளுக்காக, மற்றபடி எந்த உறவுகளால் எந்த நிலையில் பாதகம் வருமோ அந்த உறவை தடுக்க, அவர்களிடத்தை விட்டு விலக பல வகையிலும் உங்களுக்கு உதவியாகவே இருக்கும். இருந்தாலும் குரு வக்ரம் என்பது சிறு பாதகத்தை தரும். காரணம், குரு பகவான் தனக்காரகன், குரு பகவான் புத்திரக்காரகன். வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ ஓடி ஓடி சம்பாதிப்போம். கை நிறைய காசு வந்தாலும் அந்த காசு பணம் நிலையாக நிற்க வேண்டும் என்றால் குருவின் உதவி தேவை.
திருமணமாகியும் பிள்ளை பாக்கியம் இல்லை என்றால் அதற்கு உதவியாகவும் குரு பகவானின் துணை இருக்க வேண்டும். செய்யும் தொழிலில் வளர்ச்சி வேண்டுமென்றால் குரு பகவானின் உதவி நமக்கு வேண்டும். குரு பகவான் செல்வக்கடவுள் மட்டுமல்லாமல் நீதி, நேர்மை, ஒரு மனிதனுக்கு வந்து பல வகையான நற்பலன்கள் நடக்க வேண்டும் என்றால் குரு பலம் வேண்டும். இத்தகையும் சிறப்பான குணங்களை கொண்ட குரு பகவான் வக்ரம் பெறுவது கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறு பாதகம் என்பது வருமானத்தில் தடை வரலாம். ஏற்கனவே வருமானத்தில் தான் தடையாக இருக்குது அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா, எட்டாம் இடத்தில் இருக்கும்போது குரு பகவானும் கெடுதல்களை செய்வார் என்பதை முழுமையாக உணர்ந்த கன்னிராசி குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாக எட்டாம் இடத்தில் இருந்தது குரு. வருமான தடை ஏற்பட்டதற்கு காரணம் குரு. எட்டாம் இடத்தில் அவர் மட்டுமல்ல, வேற எந்த கிரகங்கள் இருந்தாலும் கெடு பலன்கள் என்பதை கட்டாயம் செய்யும். எட்டாம் இடம் என்பது வறுமை, போராட்டம், தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் கஷ்டம், கொடுத்ததை வாங்க முடியாது, வாங்கினதை கொடுக்க முடியாது, செய்யாத தவறுகளுக்கோ செய்த தவறுகளுக்கோ தண்டனைகளை கொடுக்கின்ற காலகட்டமாகவே இருக்கும். நல்லாவே போய்கிட்டு இருக்கும் வண்டி, திடீர்னு ரிப்பேர் ஆகும். குடும்பமும் நல்லா தான் போய்கிட்டு இருக்கும், திடீர்னு யார் பார்த்தாலும் ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து போகாமல், ஒருவருக்கு ஒருவர் கட்டுப்பாடு இல்லாமல் பல வகையிலும் குழப்பங்களும் கஷ்டங்களும் கொடுப்பார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பது சுக்கிர பகவான், அதற்கடுத்து சனி பகவான். சனி பகவான் சுக்கிர பகவான் பலமாக இவர்களுக்கு நற்பலன்களை தருகிறார் என்றால், குரு பகவானும் நல்ல இடங்களில் இருக்கும்போது நற்பலன்களை கொடுத்துவிட்டு கெடு பலன்களை தருகின்ற இடங்களில் வந்து அமர்ந்து விட்டால் கெடு பலன்களுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் எட்டாம் இடத்திலிருந்து பல வகையான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து வந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். அவர் மாறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நான்கு மாதங்களுக்கு மேலே இருக்கு வக்ரம் பெறுவதற்கு. வக்ரம் பெற்று அவர் வக்ர நிவர்த்தி பெற்று இரண்டு மாதங்களில் பயிற்சியும் ஆயிடுவார். ஆகையால் குரு பகவான் வக்ரம் பெறுவதால் சிறு பின்னடைவாகத்தான் இருக்குமே தவிர முதலுக்கே மோசமாக வராது. அப்படி மோசமாக இருக்கிறது என்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது கிரகங்கள் ஆறு எட்டில் அமர்ந்திருந்தால், அந்த கிரகத்தினுடைய தசா உங்களுக்கு நடப்பில் இருந்தால் பாதகமாக இருக்கும். அல்லது நீசம் பெற்ற பகை பெற்ற கிரகங்களாக இருந்து அந்த தசா இப்பொழுது நடப்பில் இருந்தால் பாதகம் என்பது சற்று அதிகமாகவே இருக்கும். ஆகையால் குரு பகவான் சனி பகவான் மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் ராகு கேது அப்படி கிடையாது. மறைமுகமான பிரச்சனை, மறைமுகமான எதிரி, செய்யாத தப்புக்கு தண்டனை, செய்த தவறுகளுக்கு எல்லோரும் முன்னாலும் அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாவது, குடும்பத்தில் சந்தோஷமற்ற நிலையாக இருப்பது, தூக்கம் இல்லாமல் போகிறது, வருமான குறைவாக வருவது, இப்படிப்பட்ட பாதகங்களை தருவதில் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள் இந்த ராகு கேதுக்கள். இவர்களுடன் சேர்ந்து குரு பகவான் வக்கரம் பெற்றால் சிறு பாதகங்களாகத்தான் இருக்குமே தவிர பெரிதளவு உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களை கொடுக்க மாட்டார் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.